மகத்தான ஒரு விழாவிற்காக நாம் இங்கு கூடியிருக்கிறோம். இந்நிகழ்ச்சிக்கு வருகை தருவதற்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இல்லத்திலிருந்து புறப்பட்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டின் திராவிட இயக்க தலைவர்களான பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், நம் மாண்புமிகு முதலமைச்சர் ஆகியோர் ஒன்றிய அரசின் மும்மொழிக் கொள்கையை தொடர்ந்து எதிர்த்து தமிழ்நாட்டில் இருமொழிக் கொள்கையை பாதுகாக்க கடுமையாக போராடினர். தற்போது நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் போராடி வருகிறார்கள். அத்தகைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நம் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய இந்த புத்தகத்தினை வெளியிட்டு சிறப்பிக்க இருக்கிறார்கள். ஹிந்தி எதிர்ப்பு, தமிழ் மொழியின் அடையாளத்தை பாதுகாப்பது, சமூக நீதியை உறுதிப்படுத்துவது மற்றும் கல்வியில் அனைவருக்கும் சம வாய்ப்பை வழங்குவது ஆகியவற்றை மையமாக கொண்டதுதான் திராவிட இயக்கம். பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது மும்மொழிக் கொள்கையை நிராகரித்து தமிழ்நாட்டில் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தை மட்டுமே கற்பிக்கும் இருமொழிக் கொள்கையை அமல்படுத்தினார்கள். தமிழ் உலகின் தொன்மையான மொழிகளில் ஒன்று. அதன் தனித்துவத்தை பாதுகாக்க வேண்டியது அவசியம் என்று உரைத்தார்கள் பேரறிஞர் அண்ணா அவர்கள். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பல்வேறு காலகட்டங்களில் முதலமைச்சராக இருந்தபோது பேரறிஞர் அண்ணாவின் இருமொழிக் கொள்கையை உறுதியாக பாதுகாத்து வந்தார்கள். அவரது ஆட்சியில் தமிழ் மொழியை கல்வி மற்றும் நிர்வாகத்தில் முதன்மைப்படுத்துவதற்கான சட்டங்கள் இயற்றப்பட்டன. மாநில ஒற்றுமைக்கு வழிவகுத்து தமிழ்நாட்டு மக்களை ஒருங்கிணைத்து மாநில உரிமைகளை வலுப்படுத்தினார்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் வழியில் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்றிய அரசின் தேசிய கல்விக் கொள்கை 2020 மும்மொழிக் கொள்கையை மீண்டும் அறிமுகப்படுத்த முயற்சித்த போது அதனை உறுதியாக எதிர்த்தவர்கள் நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். தமிழ்நாட்டின் இருமொழிக் கொள்கையை பாதுகாத்து மாநில கல்வி உரிமைகளை உறுதிப்படுத்தி வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த விழாவிற்காக வருகை தர இருக்கிறார்கள். அனைவரும் விரைவாக இருக்கைகளில் அமரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். உங்களின் அலைபேசியின் ஒலி அளவினை குறைத்து வைத்துக் கொள்ளும்படியும் மறுபடியும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
விழாவில் பங்கேற்பதற்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் விழா நடைபெறும் அண்ணா அவர்களின் பெயரிலான இந்த நூற்றாண்டு நூலகத்தின் நுழைவு வாயிலுக்கு வருகை தந்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டின் தலைவர், கல்வியின் ஒளியால் வழிகாட்டுபவர், சமூக நீதி மரபை மனதில் சுமந்து எல்லோருக்கும் கல்வி என உறுதி செய்யும் தலைவர். இதோ எல்லோருக்கும் எல்லாம் எனும் மகத்தான ஆட்சி நடத்தி வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த விழாவில் பங்கேற்பதற்காக வருகை தந்திருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் வரவேற்று மகிழ்ந்தார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு புத்தகம் வழங்கி சிறப்பான வரவேற்பு அளிக்கப்படுகிறது. மொழியின் மாண்பை பாதுகாக்கும் வேர் நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். தமிழின் பெருமை உயர்த்திடும் தீரறிவர். மும்மொழி கொள்கை திணிப்பை எதிர்த்து தமிழ் மொழி காக்க அவரின் குரல் ஒலித்து இருமொழி கொள்கை மரபை உயர்த்தி நிறுத்தி தமிழர் அடையாளம் உலகில் பறைசாற்றி வரும் மகத்தான தலைவர் நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். பள்ளிகளை புதுப்பித்து மாணவர் நலன் காக்கும் தலைவர், அரசு பள்ளியின் மாண்பை உயர்த்தி வரும் தலைவர், பெண்கள் கல்வி மலர ஊக்கத்தொகை தந்து சமத்துவ பயணத்தில் ஒளிபரப்பி நிற்கும் மகத்தான தலைவர் இந்த இனிய விழாவில் பங்கேற்று தேசிய கல்விக் கொள்கை 2020 எனும் மத யானை நூலினை வெளியிட்டு சிறப்பிக்க இங்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள்.
தமிழர் என்றொரு இனம் உண்டு, அவருக்கொரு குணம் உண்டு என்பதை எப்போதும் உரைக்கும் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதோ இந்த விழா அரங்கிற்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். மாநில உரிமையை கல்வியில் காத்து ஒன்றிய திணிப்பை மீறி நிற்கும் நம் அரண் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த இனிய விழாவில் பங்கேற்பதற்காக இந்த அரங்கத்திற்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு தனது மொழி, பண்பாடு, சமூக நீதி மரபுகளை பாதுகாக்க தனித்துவமான மாநில கல்விக் கொள்கையை உருவாக்கி மற்ற மாநிலங்களுக்கு முன் மாதிரியாக திகழ்கிறது. இதற்கு காரணமான தாயுமானவர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்படுகிறது. மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் எழுதியுள்ள தேசிய கல்விக் கொள்கை 2020 எனும் மதயானை நூல் வெளியீட்டு விழாவிற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வருகை தருகிறார்கள். சிறப்பு விருந்தினர்களும் இங்கு வருகை தருகிறார்கள். தமிழ்நாட்டின் கல்வி மரபையும் சமூக நீதியையும் மொழி அடையாளத்தையும் பாதுகாக்கும் தலைவர் மாநில சுயாட்சி நாயகர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே உங்களின் பலத்த கரவொலியுடன் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். தமிழ்நாட்டின் தலைமை ஆசிரியர், நாட்டிற்கே மாநில உரிமை சமூக நீதிக்கான வழிகாட்டி தாயுமானவர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். தேசிய கல்விக் கொள்கை 2020 மும்மொழிக் கொள்கைக்கு எதிரான குரல் எழுப்பி களத்தில் நின்று இளைய தலைமுறையினரின் பாதுகாப்பிற்காக என்றும் நிற்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களையும் விழா மேடைக்கு அன்புடன் வரவேற்கிறோம். We extend a warm welcome to Honorable Thiru Digvijay Singh, former Chief Minister of Madhya Pradesh, Chairman, Parliamentary Standing Committee on Education, கல்வி மற்றும் சமூக நீதிக்காக எப்போதும் குரல் கொடுத்து வரும் மத்திய பிரதேச முன்னாள் முதலமைச்சர், நாடாளுமன்ற கல்வி நிலைக்குழு தலைவர் திரு திக்விஜய் சிங் அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம். We wholeheartedly welcome Honorable Thiru Gopal Gowda, former Chief Justice of Orissa High Court and retired Judge, Supreme Court of India. ஓய்வு பெற்ற நீதியரசர் திரு கோபால் கவுடா அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம். அரசு பள்ளியில் பயின்று